கர்த்தருக்குள் அன்பானவர்களே, கிருபையின் சத்தியம் என்றால் என்ன என்பதை குறித்து நான் சில காலம் அஹ், தொடர்ந்து அதை எழுத முடியாமல் போய்விட்டது. பல அஹ், வேலைகள் நிமித்தமாக மன்னிக்கவும். ஆனால் நாம் தொடர்ந்து அதை செய்ய முடியாக இருக்கிறோம். இந்த தேவனுடைய குண நலன்களில் நாம் பார்க்கும்படியான காரியங்களை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கும்படியான காரியமானது த சாவர்னிட்டி ஆஃப் காட், தேவனின் சர்வேகாதிபத்தியம். தேவனின் சர்வேகாதிபத்தியம் என்று சொல்லும் பொழுது அவரே தேவனே எல்லாவற்றிலும் அதிகாரமுள்ளவரும் ஆளுகிறவரும் சிருஷ்டிப்பை அவர் தொடர்ந்து பராமரிக்கிறவருமாக இருக்கிறார் என்பதை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த தேவனின் சர்வேகாதிபத்தியத்தை பார்க்கும் பொழுது ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து முப்பத்தி ஒன்று முடிய அவர் எல்லாவற்றையும் எவ்வளவாக நேர்த்தியாக அழகாக சிருஷ்டித்தார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இவர் சிருஷ்டிகர்த்தர், எல்லாவற்றையும் உண்டாக்கினவர் அவரே. அது மாத்திரமல்ல, இவைகள் அனைத்தையும் உண்டாக்கிவிட்டு அமைதியாக இருக்கவில்லை. அவைகளை அவர் தொடர்ந்து பராமரிக்கிறார், பாதுகாக்கிறார். அதை அவர்தாமே செயல்படுத்தி வருகிறார். சங்கீதம் நூற்று மூன்று பத்தொன்பதில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார், அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது. ஆகவே இன்றும் தொடர்ந்து தேவன் அவர் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். இன்னுமாக நூற்று பதினைந்தாவது சங்கீதம் மூன்றாவது வசனத்தில், நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார், தமக்கு சித்தமான யாவையும் செய்கிறார். ஆகவே பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ஆளுகையை, அவருடைய சித்தத்தை அவர் முழுமையாக நிறைவேற்றுவதில் அவர் சுயாதீனமுள்ளவராக செயல்படுகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலும் இதை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவனின் சர்வேகாதிபத்தியத்தை குறித்து மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டில், அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இம்மா கொலோசியர் ஒன்று பதினாறு பதினேழில், ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும், சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அவர் எல்லாவற்றுக்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. தேவனின் அதிகாரத்தையும் ஆளுகையும் வல்லமையும் பார்க்கிறோம்.
தேவனுடைய திட்டம் நோக்கத்தை குறித்து நாம் ரோமர் எட்டாவது அதிகாரத்திலும் இருபத்தி எட்டு முதல் முப்பது வசனங்கள் முடிய நாம் வாசிக்கிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைக்கிறார், அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். மேலும் இந்த தேவனுடைய சர்வேகாதிபத்தியத்தில் தேவனுடைய சர்வ வல்லமையை பார்க்கிறோம். சர்வத்திலும் அவர் ஆளுகை செய்கிறவராக பார்க்கிறோம். எங்கும் வியாபித்திருக்கிறவராக பார்க்கிறோம். அதே சமயத்தில் அவருடைய ஞானம் அளவிடப்பட முடியாது. அதாவது ஆம்னிபொட்டன்ட், சர்வ சகலத்தையும் அவரால் செய்யக்கூடாத காரியம் என்பது ஒன்றுமில்லை. யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டில் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். ஆகவே அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுண்டு இருக்கிறார். தேவனால் எல்லாம் கூடும். அவர் சர்வ ஞானம் உள்ளவர். எல்லாவற்றிலும் அவருடைய ஞானம் என்பது சகலத்திலும் வியாபித்திருக்கிறது. ஏசாயா நாற்பத்தி ஆறு பத்தில் அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வகாலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலை நிற்கும், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்வேன் என்கிறார். தேவன் சகல அறிவுள்ளவர், ஞானமுள்ளவர். அதே சமயத்தில் அவருடைய மாறாத தன்மையை மல்கியா மூன்று ஆறில் கூட வாசிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர். இந்த தேவனுடைய உன்னதமான வல்லமை, ஞானம் நித்திய நித்தியமாய் மாறாதவர் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். தமது ஆலோசனைக்கு தக்கதாக எல்லாவற்றையும் நடப்பிக்கிற அவருடைய தீர்மானத்தின்படி என்று சொல்லப்படுவதை பார்க்கிறோம். அவரே தீர்மானித்தவர், சகலத்தையும் நடத்தி நடப்பிக்கிறவர். அவர் மனிதனுடைய ரட்சிப்பையும் மனிதனுடைய சித்தத்தையும் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார்.
ஆகவே இவர் சர்வ ஞானமும் வல்லமையும் மகிமையும் கனமும் பொருந்திய தேவன். அவர் ஒருவருக்கே கனத்தையும் மகிமையும் செலுத்த வேண்டியுள்ளாக நாம் இருக்கிறோம். அதற்குரிய பாத்திரமாக அவர் இருக்கிறார். இந்த தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமாக நம்முடைய பாடுகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு சத்தியம் என்பதை அறிந்திருக்கிறோம். என்று கேட்டால் தேவனுடைய திட்டமானது நன்மைக்கு ஏதுவாக சகலத்தையும் செய்கிறார். தேவனுடைய தன்பர்களுக்கு சகலமும் நன்மைக்கு நடக்கிறது. ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல வாசிக்கிறோம். யோபினுடைய வாழ்க்கையில பாடுகளின் மத்தியிலும் ஒரு உயிர் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் சோதிக்கப்பட்ட பின்பு பொன்னாக விளங்குவேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். அப்ப இந்த தேவனுக்கு நாம் எப்படியாக நம்முடைய வாழ்க்கையில் இந்த தேவன் சர்வ ஏகாதிபத்தியத்தை அறிந்திருக்கிற இந்த அறிவு நம்மை வழிநடத்த வேண்டிய காரியம் என்னவென்றால், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. ஆண்டவரே, உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றப்படுவதாக. சப்மிஷன், ஒப்பு கொடுப்பது, இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை வேதம் சொல்லுகிறதோடு கூட மனிதனின் உத்தரவாதத்தையும் வேதம் தெளிவாய் போதிக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்துக்குட்பட்டதே மனிதனுடைய உத்தரவாதமாக இருக்கிறது. மனிதனுடைய சித்தம் என்று சொல்லப்படுகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த மனிதனுடைய சித்தம் என்பதை குறித்து அநேகர் எண்ணி பார்க்கும் பொழுது தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தை ஏற்றுக்கொள்ள தடுமாறுகிறதை பார்க்கிறோம். ஆனால் இவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் அவைகளையும் ஆளுகை செய்கிறார். எந்த விதத்திலும் நாம் மறுக்க முடியாது. இவை தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம் என்பது சகலத்தையும் ஆளுகை செய்கிறது. மனிதனுடைய சித்தம், எண்ணங்கள், திட்டங்கள், நோக்கங்கள், விருப்பங்கள், வாஞ்சைகள் எல்லாவற்றையும் அவருடைய திட்டம் உள்ளடக்கியதாகவே இருக்கிறது. இந்த தேவனின் சர்வ ஏகாதிபத்தியம் என்ற சத்தியமானது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுக்கிற ஒன்றாக இருக்கிறது. முக்கியமாக நாம் தேவனை சார்ந்து வாழ முடியும். அவர் ஆளுகை செய்கிறார். God reigns. அநேக வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில இடர்பாடுகள், நெருக்கங்கள், போராட்டங்கள், தோல்விகளை சந்திக்கும் பொழுது ஒன்றை நாம் மறந்துவிடக்கூடாது. தேவன் ஆளுகை செய்கிறார். அவருடைய திட்டத்தின் கீழாகத்தான் இவைகள் எல்லாமே நடைபெறுகிறது. ஒருவேளை எனக்கு நேரிட்ட இந்த கஷ்டம், பாடு, உபத்திரவம் அவருடைய சித்தத்துக்கு புறம்பானதாக அல்ல, அவருடைய திட்டத்துக்கு உட்பட்டது. ஆகவே அவர் இதை அறிந்திருக்கிறார், இதை அனுமதித்திருக்கிறார், இதை ஏற்படுத்தியிருக்கிறார், இதை நியமித்திருக்கிறார்.
அவருடைய திட்டத்துக்கு உட்பட்டதாகவே இதை தேவன் செய்திருக்கிறார். இது எனக்கு நன்மைக்கு ஏதுவாகவே செய்திருக்கிறார் என்றால் தேவனுடைய அன்பர்களுக்கு சகலமும் நன்மைக்கு நடக்கிறது. ஒருவேளை எனக்கு புரியவில்லை என்றாலும் அவருடைய வழிகள் உயர்ந்த வழிகள், நம்முடைய வழிகள் கீழானவைகள், அவருடைய வழிகள் ஆச்சரியமானவைகள். அவை இதன் மத்தியிலும் நாம் தேவனை நம்பிக்கையோடும் தாழ்மையோடும் சார்ந்து அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அவர் ஒருவரே உயர்ந்தவர். உம்முடைய சித்தம் என்னில் கடவது. மரியாள் அவளுக்கென்று கொடுக்கப்பட்ட அந்த உத்தரவாதத்தை சொன்ன பொழுது, உமது அடியேன், நான் உமது அடியாள், உம்மை சித்தமெனில் நிறைவேறட்டும். ஆகவே பாடுகள் உபத்திரவங்கள் மத்தியிலே தேவனுடைய சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுப்பது கர்த்தரை கனப்படுத்துகிற ஒன்றாக இருக்கிறது. அவரை மேன்மைப்படுத்துகிறதாக இருக்கிறது. அவரை மகிமைப்படுத்துகிறதா இருக்கிறது. அவரிடத்துல கேள்வி கேட்க எனக்கு அதிகாரமில்லை. அவரை எல்லாவற்றையும் உண்டாக்கினவர், ஆளுகை செய்கிறவர், என்னை பிறப்பித்தவரும் அவரே. என்னுடைய வாழ்க்கையில அவர் நிச்சயமாக தம்முடைய உன்னதமான நல் நோக்கங்களை கொண்டவராக இருக்கிறார். இதில் எந்த விதமான தவறில்லை. நான் இப்பொழுது எனக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் நிச்சயமாக அதை நன்மைக்கு எதுவாக செய்திருக்கிறார் என்பதை ஏற்ற வேளையில தேவன் தம்முடைய அருமையான கிருபையை, திட்டத்தை விளங்க பண்ணுவார் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. அவரை சந்தேகிக்க வேண்டிய அவசியமில்லை. அவர் தீமை செய்கிறவர் அல்ல. அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு இவெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது இந்த தேவனைப் போல மேலானவர் ஒருவர் உண்டோ? இந்த உலகத்தில் மனிதனை நாம் நம்ப முடியாது. ஆனால் தேவன் அவர் மாறாதவர், சர்வத்தையும் ஆளுகை செய்கிறவர், என்னை ஆளுகை செய்கிறவரும் அவர்தான். என்னுடைய வாழ்க்கையில அவர் திட்டங்களை கொண்டு செயல்படுத்துகிறார். என்னுடைய வாழ்க்கையில் அக்கறை உள்ளவராக இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில அவர் ஒரு நோக்கத்தை கொண்டிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக பாடுகள், உபத்திரவங்கள் இயேசுவின் சாயலுக்கு ஒப்பாக என்னை உருவாக்கும்படியாக தேவன் கொண்டிருக்கிற உன்னதமான திட்டத்தின் முக்கியமான காரியமாக அனுமதிக்கப்படுகிற காரியங்கள். பொறுமை, தேவனை சார்ந்து வாழ்வது, அவருடைய மகத்துவமான உன்னதமான சர்வ ஏகாதிபத்தியத்தை அங்கீகரித்து அதன் மத்தியிலும் அவரை துதிப்பதும் ஸ்தோத்திரிப்பதும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உன்னதமான ஸ்லாக்கியம். தொடர்ந்து கிருபையின் சத்தியம் என்றால் என்ன என்பதை குறித்து நாம் வருகிற காலங்களிலும் பார்ப்போம். நன்றி.